அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம ப பையன் படித்த இடத்துல, நம்ம ஃபுல்லாக படித்த இடத்துல வந்து பட்ட விழா நடந்துச்சு. அதை தான் உங்களோட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள். அப்புறம் ஒரு சில இடங்களுக்கு சாப்பிட்ற போ போனோம். அந்த இடத்தையும் உங்களோட இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறேன், வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். இது ரெண்டு நாள் வீடியோ. ஒரு நாள் பரிசு கொடுத்தாங்க. ம செகண்ட் நாள் தான் வந்து ரெண்டாவது நாள் தான் வந்து பட்ட விழா கொடுத்தாங்க. அதோட விவரங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் ஒரு விழிப்புணர்வாகவும் சில இதுகள் நான் சொல்லியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இதில் நம்ம பயலோட ஃபோட்டோவோ இல்லைண்டா பேரோ எதையுமே நான் குறிப்பிடல. நம்ம வீட்டு பிள்ளையும் விரும்பாது, அவங்களுக்கு விருப்பம் இல்லாத நம்ம செய்யக்கூடாதுல்ல. இப்போ நான் வந்து நம்ம சேனலில் வந்து நான் வந்து இந்த நாட்டில் வந்து எப்படி பட்ட விழா பண்ணுறாங்கன்னு உங்கள்கிட்ட காட்ட ஆசைப்பட்டேன். அதை தான் உங்கள்கிட்ட காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே. இப்போ பிள்ளைங்களுக்கு நம்ம படிக்க வைக்கணும் அப்படின்டா முதல்ல பிள்ளைங்களுக்கு என்ன விருப்பம்னு நம்ம கேட்டுக்கிட்டு அதை படிக்க வைக்கணும். நம்ம ஆசையை திணிக்கக்கூடாது. ரெண்டாவது, இதில் ஏழை பணக்காரம் கிடையாது படிப்புக்கு. ரெண்டாவது, தாய் தகப்பன் படிச்சிருக்காங்களா படிக்கலையாங்கிறது அவசியமே இல்லை. பிள்ளைங்க திறமையாக இருந்தால் படிக்கலாம், அவ்வளோதான். இப்போ உள்ள காலத்தில் படிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வீடியோவில் போகலாமா?
வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வெளியாகிட்டோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே வந்து அந்த வாசல் நுழைவில் நுழைஞ்சதோடையே காலேஜ் நுழைஞ்சதோடையே இந்த பூக்கள்லாம் விற்றாங்க. அப்போ தான் கடை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் மகனும் கார்லேருந்து இறங்கி வாங்கிட்டோம். வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் மூணு பேரும் உள்ளுக்குள்ளே போனோம். இன்னும் வந்து பள்ளியிருந்து விடியலை, கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெளிச்சம் வந்துருச்சு. ஓகே.
நம்ம பையன் வந்து ஏழு வருஷம் ஹாஸ்டல் வாழ்க்கையை கழிச்சிருச்சு. ஏண்டா ஒம்பதாவது பத்து பதினொன்று பன்னெண்டு அப்புறம் டிகிரி எல்லாமே ஹாஸ்டல்லே கழிச்சிட்டாங்க. அவங்க வந்து அங்கே போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, சரின்னு விட்டாச்சு. இதுக்கு மேலே நம்மளோட தான் இருப்பாருங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. அன்றைக்கி இருந்த மன கணம் வந்து இன்றைக்கி இல்லை. பக்கத்தில் வந்து டிகிரிக்கு வந்து விடும்போது ரொம்ப மனசு ரொம்ப கனமாக இருந்துச்சு. இன்றைக்கி அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது. நம்ம பிள்ளை இனிமேல் நம்மளோட தான் இருக்குங்கிற ஒரு சந்தோஷம். இன்றைக்கி வந்து அஞ்சு பேர் நுழையலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த இதை காட்டி தான் நம்ம வந்து உள்ளுக்கு போகணும். கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் உள்ளுக்கு போயாச்சு. அவங்கவுங்க இடத்துல போய் இருக்க சொன்னாங்க. அவங்க தான் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இது வந்து பிள்ளைகள் மூலியமாக தாய் தந்தைக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்குற நாள் இன்றைக்கி. தாய் தந்தைக்கு ஒரு பெருமைப்படுத்துகிற பிள்ளைங்க இன்றைக்கி பெருமைப்படுத்துகிற நாள் இன்றைக்கி. பிள்ளைகள தான் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. ஆனால் அந்த தாய் தந்தை முகத்துலலாம் அப்படி ஒரு ஹேப்பியாக நான் பார்த்தேன்ப்பா. அது ஏதோ அவங்க ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஹேப்பி. இந்த ஹேப்பியை நீங்களும் உணரணுமா? அப்போ உங்கள் பிள்ளைகளை கரெக்டாக படிக்க வைங்க. உங்கள் பிள்ளைகளை வந்து வலுக்கட்டாயம் பண்ணி படிக்க சொல்லாதீங்க. பிள்ளைங்களுக்கு என்ன விருப்பம்னு கேட்டு படிக்க வைங்க. அதுகளுக்கு இன்ட்ரெஸ்டான படிப்பை படித்தா தான் அது அதில் நல்லா மார்க்கெண்ணுங்களை நல்லாவே பெறுங்க. ஓகேயா? நீங்கள் ரொம்ப போட்டு ரொம்ப வலுக்கட்டாயம் பண்ணாதீங்க. பிள்ளைங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக விட் விடுங்க. அப்போ தான் நல்லா படிப்பாங்க.
இங்கே கிராமத்துலேருந்து ஒரு விவசாயி வீட்டு புள்ள கூட இந்த இடத்துல வந்து படிக்கலாம்ப்பா. உங்களுக்கு தர படிப்பும் திறமை இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல வந்து நிற்கலாம். அதே இடத்துல பணம் இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பிரச்சனையே இல்லை. பணம் தான் இருக்கிறவங்க தான் படிக்கலாங்கிற ஒரு இது இந்த படிப்புக்கு கிடையாது. பரம ஏழையும் படிக்கலாம், பணம் வசதியானவனும் படிக்கலாம். யார் நல்லா படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கை கொடுக்கும். அப்புறம் உ உங்கள் தாய் தந்தை படித்தாங்களா படிக்கலைங்கிறது பிரச்சனை உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் படிங்க, அவ்வளோதான். குடிசை வீட்டில் இருந்தாலும் சரி, பெரிய மாளிகையில் இருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு எல்லாருமே ஒன்று தான். நீ நல்லா படிக்கிறியா, இந்த இடத்துக்கு நீ வர முடியும், அவ்வளோதான். இதில் வந்து வசதி வாய்ப்பு ஒரு பிரச்சனை இல்லவே இல்லை. வசதி வாய்ப்பு இதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இல்லவே இல்லை. மாதிரி நம்ம நல்லா படிக்கிறங்கிற திமிரு ஆணவம் எப்போவுமே நம்மளுக்கு வரக்கூடாது. படிப்போட சேர்த்து ஒழுக்கங்களும் உங்களுக்கு நல்லா வரணும். அடுத்தவங்களை மதிக்கங்கிற எண்ணமும் உங்களுக்கு வரணும். அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். படிப்பு திறமை இருந்தால் நீங்கள் எவ்வளோ பெரிய உயரத்துக்கும் போகலாம். இதில் கலர் வந்து ஒரு பொருட்டு இல்லை. நீங்கள் சிவப்பாக கருப்பான இந்த இந்த தளம் உங்களை பார்க்காது. நீங்கள் வந்து அழகானவராக அழகு இல்லாதவராகவும் இந்த தளம் பார்க்காது. இன்றைக்கி வந்து பட்ட விழா வந்து மாஸ்டர் எடுத்தவங்களுக்கு, டாக்டர் பட்டம் எடுத்தவங்களுக்கு பட்ட விழா, அப்புறம் வந்து டிகிரி டிப்ளமா நல்லா படித்தவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறாங்க. நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசலாமா?
To our ceremony today. Our ceremony will begin shortly. We would like to request that all communication devices to be in silent mode. Guests to remain in the hall for the whole ceremony. Thank you.
Pengumuman tujuan majlis.
Yang berbahagia Tan Sri Abdul Rashid Hussein merupakan seorang perkhidmatan kewangan Malaysia dengan rekod prestasi yang mengagumkan selama lima dekad dalam pelbagai bidang laksana jebat. Salam UTeM sayang, menjajah universiti, melonjak ke hadapan. Yang amat dikasihi, Ijazah Sarjana Muda Sains Komputer, Rangkaian Sistem Komputer. Huang Ceris, Ijazah Sarjana Muda Teknologi Kejuruteraan Elektronik Telekomunikasi. Muhammad Azim bin Muhammad Razali, Sarjana Muda Teknologi Kejuruteraan Elektronik dengan kepujian. Arif Ahsan, Teknologi Automasi Elektronik Elektronik Industri. Nuri Arina binti Azali, Ijazah
Kasihi Tuan Yang Terutama Tun
Dalam menjalankan tugas dan menghormati sesama manusia.
والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.
அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி பரிசு விழா நல்லபடியாக நடந்துருச்சு. இப்போ நாங்கள் வெளியில் சாப்பிட போகிறோம். அசாம் படாஸ் இங்கே மலக்காவுக்கு வந்தாலும் அசாம் படாஸ் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த ரெசிபி கூட நான் போட்டிருக்கிறேன். அதுக்கு தான் போகிறோம், வெளியாகி போகிறோம். பக்கத்துலேயே எல்லாமே இருக்கும். ஆனால் இவர் அடிக்கடி போகிற கடைக்கு நம்மளையும் கூட்டிகிட்டு போகிறாரு.
அவர் இந்த இடத்துல வந்து மலக்கால வந்து மூணு வருஷம் இருந்துட்டார்ல, அவருக்கு சில இடங்கள் தெரியும், ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாங்க, அந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு. அதனால் நாங்களும் போகிறோம்.
கூட்டாளி மாதிரி ரெக்கமெண்ட் பண்ண கடைக்கு நம்மளுக்கு இந்த ரெண்டு நாளைக்குமே கூட்டிகிட்டு போகிறாரு. சரி, அவர் சாப்பிட்ட இடத்துக்கு நம்மளும் போவோமே அப்படின்ட்டு எங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. அதனால் இங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அசாம் படாஸ் ஆர்டர் பண்ணிட்டோம். அப்புறம் இங்கே வந்து குவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னார். குவை உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. அதனால் இங்கே குவையை வாங்கி, ஒரு குவை வந்து ஐம்பது காசு, அதை வாங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டு இருக்கையில் நம்மளுக்கு அசாம் படாசு சோறு எல்லாமே வந்துருச்சு. மதிய மதிய லஞ்சுக்குள்ளது எல்லா வகையான குவையும் இருந்துச்சு இங்கே. எதுவுமே மிஸ் இல்லை. எல்லா மலேசியா பலகாரங்கள் எல்லாமே எல்லா குவையுமே இருந்துச்சு இங்கே. சரியா, நம்ம வடை போண்டா பஜ்ஜின்னு சொல்லுவோம்ல, அந்த வெரைட்டி தான் இது. ஆனால் இந்த ஒரு ஸ்டைலில் உள்ளது எல்லாமே. அவியல் பொரிச்சது எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ரொம்ப வந்து அவியல் பொருள் தான் இங்கே வந்து அவியல், அப்புறம் வந்து அடுப்பில் வச்சு அவனில் வச்சு பேக்கிங் பண்ணுறது அந்த மாதிரி. அதுக்கு மேலே கறியில் வச்சு செய்வாங்கள்ல, இப்போ அவனில் வச்சு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா பலகாரம் கலர் கலராக வித விதமாக, எந்த பலகாரமும் இல்லைங்கிற இதே இல்லை. எல்லா வகையான பலகாரமும் இந்த இடத்துல இருந்துச்சு. நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா எல்லா வகையான பலகாரமும் சாப்பிட்டு நீங்கள் மதியம் லஞ்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா காலையிலே நீங்கள் சாப்பிட்லாம். நாசிலிமாவும் இருந்துச்சு. நான் நாசிலிமா எடுக்கலை, நம்ம தான் சோறு ஆர்டர் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு போயாச்சு. அதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறணும். நம்ம குவையை வாங்கணும் அப்படின்னா நம்ம மேசையில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்னா அப்புறம் அவங்கள்ட்ட காட்டினோம்னா அது கணக்கு பண்ணிக்கிறவாங்க. அந்த மாதிரி மகன் வந்து இந்த சாப்பாடு ஆர்டர் பண்ணார். நாங்கள் வந்து அசாம் படாசு அப்புறம் கைலான், கருவாடு போடல, கைலானை மட்டும் வாங்கிக்கிட்டோம். ஒரு சைவர் மட்டும் வாங்கிக்கிட்டோம். இதுதான் அசாம் படாசு. என்னோடய ரெசிபியிலோட உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன், அசாம் படாசு போட்டிருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே சார், ஈஸி தான். இந்த முட்டை வந்து உப்பு உப்பு முட்டை, உப்பாக இருக்கும். இந்த முட்டை ஊறுகாய் மாதிரி இது வந்து உப்பாக இருக்கும். சரியா, அது வந்து வாத்து முட்டையில் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அசாம் படாசு பார்க்குறதுக்கே அப்படியே செகச்சி வேண்டு இருந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு உரைக்கெல்லாம் இல்லை, பரவாயில்ல, ரொம்ப சிகப்பாக இருந்துச்சு. கடை வந்து நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். சரியா, இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் வந்து வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்து போய்க்கிறேன். பெட்ரோ பெட்ரோனு பக்கத்தில் இருக்குது. இது எந்த இடம்ங்கிற லிங்க் வைக்கிறேன். ஓகே, அப்புறம் சாப்பிட்டுட்டு நேராக இது ஒன்று பிடிச்சிட்டோம், ஹோம் ஸ்டே ஒன்று பிடிச்சாச்சு. இந்த இந்த கொண்டோவில் தான் நம்மளோட ஹோம் ஸ்டே இருக்குது, அங்கே வந்தாச்சு. ஓகே, நம்ம வந்து போகிறதுக்கு முன்னாடி பார்க்கிங்கை வெளியே போட்டுட்டு போய் முதல்ல போய் அந்த லெட்டர் பாக்ஸில் போய் அவங்க சொல்கிற இதில் போய் எடுத்து சாவி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு அப்புறம் அவங்க ஒரு லிங்க் மாதிரி கொடுப்பாங்க, யூடியூப் லிங்க் மாதிரி இருக்கும். அது அதுபடி நம்ம போய் ரூமுக்கு மேலே போயிடலாம். இங்கே வந்து ஸ்விமிங் பூல் எல்லாம் தான் இருந்துச்சு, நாங்கள் எதுக்கும் போகலை. சரியா, அப்புறம் ராத்திரி ஆயிடுச்சு. ராத்திரி சாப்பிட டின்னர் சாப்பிட்றதுக்கு இங்கே வந்து வந்திருக்கிறோம். சரியான கூட்டம். ரொட்டி நான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தார். டேஸ்ட்டு எல்லா கடையிலும் மரத்தான் இருக்குது. ஆனால் இவரோட ரெசிபி வந்து நல்லாவே இருக்குது. இந்த கடைக்கு எதுவுமே செய்யவே இல்லை, சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் வியாபாரம் அப்படி தான் இருக்குது. ரொட்டி நான், தண்டூரி சிக்கன் அந்த மாதிரி இருக்குது. மதியத்துக்கெலாம் பிரியாணி இது வச்சுருப்பாங்களே, பிரியாணிலாம் கொண்டு வந்து தர்றாங்க. அப்போ தனித்தனி கிரேவியும் இருக்குது, இறைச்சி இறைச்சி கிரேவி, கீமா அந்த மாதிரி இதுகெல்லாம் வச்சுருக்குறாங்க. பாகிஸ்தான்காரவங்க செய்கிறாங்க, எல்லாமே பாகிஸ்தான்காரங்க. ரெண்டு கடை பிடிச்சி செய்கிறாங்க. கடையில் எந்த ஒரு ரினோவேஷனுமே பண்ணவே இல்லை. அவங்களுக்கு வியாபாரம் பரக்கத்தான் நல்லா இருக்குது. நம்ம நம்மளுடைய ஒரு யாக்கியன் டேரி, நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்மளுடைய சாப்பாடு நல்லா ஓடும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையில் இந்த இவங்க வந்து ரன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு நல்லாவே வியாபாரம் நல்லாவே இருக்குது. இருக்கக்கூட இடமில்ல, அந்த அளவுக்கு வியாபாரம் நல்லாவே இருக்குது. மேலும் மேலும் அவங்க வளர வாழ்த்துக்கள். அவங்க தன்னம்பிக்கையை வச்சு அவங்க ரெசிபி மேலே ஒரு நம்பிக்கை வச்சு கடை திறந்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு சல்யூட் அடிக்கணும், பாராட்டுக்கள் பண்ணணும். ஓகே, ரொட்டி நாள்னா எல்லாமே நம்மளுக்கு எப்போ எல்லா கடையிலும் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு. ஒன்றும் வித்தியாசமாக ஒன்றுமே இல்லை. ஆனால் இவங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். அவங்க நம்பிக்கையை வச்சு அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. இது மர
இப்போ மறுநாள் காலையில் நம்ம அங்கே தானே தங்கியிருக்கிறோம். ஹோம் ஸ்டேலேருந்து வெளியாகி போய்கிட்டுருக்குறோம், பஸ் ஏறிட்டு போய்கிட்டுருக்குறோம். காலைல வந்து ஹோ ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டோம் நாங்கள், அதாவது ரூம்லேயே சாப்பிட்டுட்டோம். இதுதான் பள்ளிவாசல். இங்கே வந்து கூட்டாளி மாரில் வர சொல்லியிருக்கனால அவங்க அவங்க ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுட்டு போகலாம் அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு நாலு வருஷம் முன்னாடி இருந்த மனபாரம் இன்றைக்கி இல்லை. நம்ம மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. இங்கே தான் தொழுதுட்டு தான் பயலை விட்டுட்டு போனோம். அந்த இடத்த மறுபடியும் திருப்பி பார்க்கையில ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒரு சந்தோஷம்னா, இதுக்கு மேலே மகன் நம்ம பையன் வந்து நம்மளோட தான் இருக்குங்கிற ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் தான் எனக்கு இருக்குது ஒழிய வேறு எதுவுமே இல்லை. அவ்வளோதான். ஏன்னா ஹாஸ்டல் வாழ்க்கை வந்து ஏழு வருஷத்தை கடத்திட்டார் அவர். என்ன ஓ லெவல்லேருந்து ஹாஸ்டலில் தான் இருந்தார். டிகிரி முடிச்சுட்டு தான் வெளியானார். சரியா, எப்போ என் மகன் வந்துட்டு போனாலும் சரி அந்த பள்ளியாசக்கிட்டால போயிடும். அது போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடும், அம்மா வந்துட்டம்மா அப்படின்ட்டு. அதனால் அந்த பள்ளியாசலை மறக்கவே முடியாது நம்மளால்.
ஒரு தடவை இந்த இடத்த மறக்க முடியாது. என் மகன் படிச்சுக்கிட்டு இருக்கையில ஒரு ரூம்மேட்டுக்கு வந்து கொரோனா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பையன் மெசேஜ் போ ஃபோன் அடிச்சிச்சு, ஃபோன் அடித்து சொல்லுச்சு. அவருக்கு லேசாக பட்டுருச்சு, ஆனால் அந்தளவுக்கு பாதிப்பு இல்லை. அப்போ வந்து நான் என்ன செஞ்சேன், எனக்கு என்ன செய்கிறதுன்னு நான் ஒன்றுமே யோசிக்கலை. ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு என்ன செஞ்சேன், விறுவிறுன்னு கஷாயப்பொடி செஞ்சேன். விறுவிறுன்னு என்ன செஞ்சேன், அந்த மூக்கில் உறிஞ்சுறது செஞ்சேன். அப்புறம் சூப்புகள் வச்சேன், சில இதுகளை செஞ்சேன். உப்பு மஞ்சத்தூள்லாம் எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சேன், வேது பிடிக்கிறதுக்குள்ளது எல்லாம் எடுத்துக்கிட்டு கொண்டுக்கிட்டு போயிட்டேன். அது ஒரு சொல்ல முடியாத ஒரு ப பரிதவிப்பு எங்களுக்கு.
சமைச்செல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் ஹாஸ்டலுக்கு தான் போனோம். அங்கே போய் நில்லுங்கன்னு இங்கே வந்து நிற்க சொல்லிருச்சு. இங்கே வந்தோம், கொஞ்சம் தள்ளியே தான்ப்பா நின்றுச்சு புள்ள. நாங்கள் கிட்டால போனால் கூட புள்ள தள்ளி தள்ளி போச்சு. அது ஒரு இனம் புரியாத ஒரு சங்கட்டமான ஒரு சூழ்நிலை.
பயல மோட்டரில் வந்து எங்களை டோல் வரைக்கும் பின்னுக்கு காடி பின்னுக்கே வந்து விட்டுட்டு போச்சு. நாங்கள் போக தொட்டிக்கும் பார்த்துக்கிட்டே நின்றுச்சு. அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு அனுபவம்ப்பா.
நம்ம பயலோட படித்த ஒரு பையன் கூட, சைனீஸ் பையன் கூட இறந்து போயிருச்சு. அவங்களுக்கு எவ்வளோ சங்கட்டமாக இருக்கும். எல்லா பிள்ளைகளும் நீண்ட ஆயுசாக இருக்கணும்.
நாங்கள் வந்து இந்த இடத்துல இறங்கிட்டோம். சரி மதியம் சாப்பிட்டு போயிடுறோம். இப்போ மணி ஒன்றாயிருச்சு. ரெண்டு மணிக்கு உள்ளே போனால் அஞ்சரை மணிக்கு மேலே தான் நம்ம வெளியாக முடியும். அதனால் இங்கே சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு நானும் என் வீட்டுக்காரவங்களும் இங்கே இறங்கிட்டு இந்த கடையில் தான் வாங்கினோம். உங்கள் சிலையாங்களை இருக்கிறாங்களாம், அங்கேயே வச்சு அங்கேயே குக்கிங் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் இருக்கிறாங்க, கடைகள் இருக்குது. சரி நம்ம மதியம் காலையில் சாப்பிடல இல்லை, அதனால் சரி சோறே சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு டொமேட்டோ ரைஸும் அப்புறம் இன்னொரு சோறு ஒன்று ஏதோ ஒன்று சொன்னாங்க, அதுவும் வாங்கி சிக்கன் ஃப்ரை சிக்கன் அதையும் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். சரி கொஞ்சம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. டேஸ்ட்டு ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இடத்துல இதுக்கு மேலே டேஸ்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதோட சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து போனோம். அப்புறம் வெளியே அப்புறம் கொஞ்சம் நேரம் கிடக்குது அப்படின்னு இருந்துக்கிட்டு இருந்தோம். எல்லோரும் காலையில் வந்து பட்ட விழா எடுத்தவங்க எல்லாம் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஷிஃப்ட் ஷிஃப்ட்டாக, அதாவது ஒரு ஒரு படிப்பு இன்ஜினியரிங் படிப்பு, அதாவது இன்னைக்கு இன்ஜினியரிங் படிப்பு இருக்கிறவங்களுக்கு ஷிஃப்ட் ஷிஃப்ட்டாக வச்சுருந்தாங்க. அந்த கலர் சட்டைகள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இன்ஜினியரிங்க்கு வந்து ஊதா கலர் சட்டை, இந்த மாதிரி பச்சை கலரு, மெரூனு, பர்ப்புளு, லைட்டு பச்சை, அந்த மாதிரி கலர் கலராக. இவங்கெல்லாம் காலையில் முடித்தவங்க, முடிச்சுட்டு வீட்டுக்கு போ வீட்டுக்கு கிளம்புறாங்க. இவங்கெல்லாம் காலையில் ஒம்பது மணிக்கு எட்டு மணிக்கு வந்தவங்க பட்ட விழாவுக்கு. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு உள்ளுக்கு போனோம். அந்த இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுக்கிறவங்க எல்லாருமே ரெண்டு மணிக்கு. அவங்க வந்து ஊதா ஊதா கலர் சட்டை, ஒரு ஒரு படிப்புக்கு தக்கன ஒரு ஒரு ப சட்டை போட்டிருக்காங்க. அதுவே எனக்கு இன்னைக்கு தப்பாக விளங்குச்சு. இங்கே என்னென்னு கேட்கிறதா அப்படி சொல்லிக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் காலையில் முடித்தவங்க எல்லோரும் ஹாப்பியாக பிள்ளைங்க படிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பங்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அக்கா, தங்கச்சி, மாமன், மச்சான், பெரியம்மா, சின்னம்மா, தாத்தா, பாட்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிள்ளைகளும் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். கரெக்டாக ரெண்டு மணிக்கு தான் நம்ம உள்ளுக்கு போக முடியும். அதனால் இந்த இடத்துல நாங்கள் எல்லாம் இருந்தோம். எல்லா தாய் தந்தையும் இங்கே இருந்தாங்க. பிள்ளைங்க வந்து அந்த எதற்க இருக்கிற இடத்துக்கு போயிடுச்சுங்க. அவங்க எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு தான் வரணும். அதனால் அங்கே போயிட்டாங்க. அவங்க வரிசையாக வரணும்ல. இங்கே இருக்கையிலேயே உள்ளுக்கு போக சொல்லிட்டாங்க. நாங்களும் உள்ளுக்கு வந்துட்டோம். இப்போ இப்போ தான் ஆள் வந்து ஒன்று ஒன்றா தான் உள்ளுக்குள்ளே வர்றாங்க. சரி வெளியும் சரியான வெயிலாக இருந்துச்சு. சரி அதனால் நம்ம வந்து உள்ளுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு உள்ளுக்கு வந்தாச்சுப்பா. சரியா, நேற்று இருந்த இடம் தான் இன்றைக்கி எங்களுக்கு. அதே மாதிரி அஞ்சு பேர் எங்களுக்கு வரலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. நேற்று மாதிரி எல்லாமே நடக்கும். நேற்று என்ன பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி எல்லாமே நடக்கும். என்ன இன்றைக்கி வந்து இன்ஜினியரிங் படித்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த இப்போ மதியம் ரெண்டு மணிக்கிலேருந்து அஞ்சு ம நாலரை மணி வரைக்குமே பட்ட விழா கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக. அப்புறம் நாளைக்கு மறுபடியும் மறுபடியும் எட்டுக்கு எட்டில் முடித்து மறுபடியும் ஒரு மணிக்கு முடிஞ்சு மறுபடியும் ரெண்டு மணிக்கு மேலே மறுபடியும் நான் திங்கக்கிழமை, அதாவது சனி ஞாயிறு திங்கள் மூணு நாளைக்கு இந்த இடத்துல நடக்குது. சரியா? நேற்று என்ன நடந்துச்சோ அதே தான். நேற்று வந்து அந்த பேசுனவங்க வந்து கொஞ்சம் கரெக்டாக பேசினார். அவர் பெரியவர், நல்லாவே நல்லாவே பேசினார். அவர் சில சில இதுகள்லாம் சொன்னார். அது பிள்ளைங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு வந்து முன்னுக்கு வரக்கு ஒரு அறிகுறி. அது என்ன சொன்னார் அப்படின்னு நான் கொஞ்சமாக சொல்லிக்கிறேன் அவங்ககிட்ட. இப்போ இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெளியாகிறோம். இப்போ நம்ம வீட்டில் ஏற்கொன்று கெட்டு போயிடுச்சு. ஏற்கொன்று கெட்டு போச்சுன்னா என்ன செய்கிறோம்? ஆளை கூப்பிட்டு செய்கிறோம். ஏன் அதையே நீங்கள் ஏன் செய்யக்கூடாது? ஏன் அந்த வேலையை ஏன் கற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க? படிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே நேரத்தில் இந்த வேலைகளையும் நீங்கள் அனுபவங்களை வந்து சின்ன சின்ன இதில் போய் தேடிக்கிறங்க அப்படிங்கிறாரு. பார்ட் டைமாக அதை போய் செஞ்சுக்கிறங்க, அதையும் கற்றுக்கிறங்க. ஃபோனை ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணுற கற்றுக்கிறங்க. ஒரு காரை ரிப்பேர் பண்ண கற்றுக்கிறங்க. இன்ஜி ஒரு ஏற்கனங்க ரிப்பேர் பண்ண கற்றுக்கிறங்க. ஓவர் ஹால் மாதிரி நீங்கள் எல்லாமே இந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது எல்லாத்தையுமே நீங்கள் கற்றுக்கிறலாமே அப்படின்ட்டு அவர் சொன்னார்ப்பா. அப்போ தான் நம்ம நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து முன்னுக்கு வரும். இல்லைன்னா நம்ம இப்படியே மந்தமாக தான் இருப்போம். வாழ்க்கையை முன்னுக்கு வர்றதுக்கு ஜப்பான்காரவங்களை பார்க்கணும், கொரியாக்காரவங்களை பார்க்கணும்னு அவர் சொன்னார்ப்பா. சரியா? இன்ஜினியரிங்லேயே ஒரு அஞ்சாறு செக்ஷன் இருக்குது. ஓகேயா? அப்போ வந்து ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று எடுத்திருப்பாங்க. சில பேருக்கு ச அந்த படித்ததுக்குள்ள வேலையே கிடச்சிரும். ஓகே. சில பேர் வந்து அனுபவத்தை தேடுறதுக்காண்டி வேறு வேலையை சூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேறு வேலை கிடைச்சாலும் நம்ம செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதில் ஒரு அனுபவத்தை நம்ம பெற்றுக்கிறலாமே. நம்ம வந்து இந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு ஒரு வலுக்கட்டாயமாக இருக்கவே கூடாது அப்படின்னு சொன்னார்ப்பா. இப்போ நிகழ்ச்சியில் போகலாமா?
أعدت للذين.
Muhammad Syahmi bin Ismail, Muhammad Syakir, Muhammad Faris bin Azman, Muhammad Amir Rahim Islan, Muhammad Haziq Izhar bin Muhammad Muhammad Haziq Najwan bin Fadli Najhan, Muhammad Husaini bin Muhammad Latif, Said Arif Ahsan bin Wan Izzat Afham bin Wan Marzuki Rashidi, Muhammad Amir Rahim Islan.
முடிஞ்சிருச்சுப்பா. நேற்று இன்றைக்கும் இங்கே வந்துட்டு முடிஞ்சாச்சு. பிள்ளைக்கு நல்லபடியாக பட்ட விழா கிடச்சிருச்சு. இன்றைக்கி எல்லாமே இன்ஜினியரிங் கோர்ஸ்க்கு எத்தனை செக்ஷன் இருக்கோ எல்லாருக்கும் ஒரே கலர், ஊதா கலரு. இன்றைக்கி வந்து இன்றைக்கி கொடுத்த பட்ட விழா இப்போ ரெண்டு மணிக்கு எல்லாமே இன்ஜினியரிங் படித்த பிள்ளைங்களுக்கு பட்ட விழா கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க ஃபேமிலியாக வந்து பாட்டி, பெரியம்மா, சின்னம்மா, அக்கா, தங்கச்சி, சொந்த பந்தங்கள் எல்லாமே நல்லா அந்த படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பிள்ளைகளை வந்து கொஞ்சம்
ஹாப்பி ஆக்கணுங்கிறதுக்காண்டி எல்லோரும் வந்து பொக்கே எடுத்துக்கிட்டு வந்து நிற்கும்போது அது பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஊர் மக்கள் வந்து படிப்பை வந்து அந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்னு நினைக்கல ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே தாய் தந்தைகள் பிள்ளைகளை படிக்கத்தான் வைக்கிறோம். பிள்ளைங்களுக்கான என்ன இன்ட்ரெஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை படிக்க வச்சுட்டு அதை அதுகளுக்கு விரும்பி படிக்கிங்க, அவ்வளோதான். அதே மாதிரி நல்ல மார்க்குன்னு படித்தா இங்கே மலேசியாவை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டு அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ஒரு காசு செலவழிக்க வேண்டியதில்லை, எல்லாமே அந்த கவர்மெண்ட்டு உங்களை பார்த்துக்கிறோம், கவர்மெண்ட்டு செய்யும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அது அதெல்லாம் நீங்கள் நம்ம வந்து பயன்படுத்திக்கிறணும். ஓகேயா? இந்தியாவில் கூட அந்த மாதிரி தான் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். பயன்படுத்திக்கிறேங்கப்பா, அதை வந்து பயன்படுத்திக்கிறேங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஃபோட்டோக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு மாதிரி குரூப்பு ஃபோட்டோ, அப்புறம் வந்து ஃபேமிலியெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து அந்த ஸ்டூடியோ மாதிரி அந்த சைடில், இந்த சைடு அந்த அது உள்ளுக்குள்ளே எல்லோரும் வச்சுருந்தாங்க. அதில் போய் சில பேர் வந்து ஃபோட்டோக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஃபேமிலியெல்லாம் வந்தாங்கன்னா ஃபோட்டோக்கள் எடுக்கலாம். நூற்றி ஐம்பது வெள்ளி, இரநூறு வெள்ளி, இரநூத்தம்பது வெள்ளி அப்படி போட்டு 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 வச்சுருந்தாங்க. ஸ்டூடியோ மாதிரி வச்சு ஃபோட்டோக்கள் எடுக்கிறாங்க. ஓகே, அந்த சாப்பாடு போய் சாப்பிட்டோம்ல அந்த இடத்துல தான் அந்த இடத்துல தான் அந்த கூடாரம் போட்டிருக்க பற்றியில் அங்கே தான் ஃபோட்டோக்கள் எடுக்கிறாங்க. அப்புறம் கரோக்கி என்னென்னமோ இருந்துச்சு. எல்லோரும் சில பேர் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. நம்மளை வந்து நம்ம பிள்ளைய வந்து மதியம் சாப்பிடல, அதனால் நாங்கள் பையன் வந்து வந்ததோட ஒரு ஏழு மணிக்கு தான் பையன் வந்து வந்துச்சு. ஒரு ஆறே முக்காலுக்கு தான் வந்துச்சு. எல்லாரையும் பார்த்துட்டு கூட்டாளி மாரை பார்த்துட்டு சட்டை எல்லாமே கொடுத்துட்டு எல்லாம் முடிச்சடிச்சிட்டு வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து என் கையில் கொடுத்துச்சு.
அதுக்கப்புறம் பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம். பள்ளிவாசலுக்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு வானவில் இருந்துச்சு. எல்லோரும் ஃபோட்டோ எடுத்தாங்க. இங்கே வந்து நம்ம வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதோட அசரம் தொழுதுட்டு கிளம்பிட்டோம். அது பையன் வந்து லஞ்சும் சாப்பிடல. சாப்பிட சொன்னதுக்கு ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டு அது போயிருச்சு உள்ளுக்குள்ளே. அப்புறம் இப்போ தான் நாங்கள் வந்து சாப்பிட்றோம். அதான் நாசிலமா கடையை கூட்டிகிட்டு போச்சு. அந்த கடையும் அடப்பு. அந்த ஒரு கடை மட்டும் தான் மிஸ்ஸிங். அவர் போகிற இடம் போகிறதுனா அடிக்கடி போக மாட்டாராம். எப்போதாவது கூட்டாளி மார்கள் வாங்கிட்டு வருவாங்களாம், இல்லைன்னா போய் சாப்பிடுவாங்களாம். சரி நம்ம வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இங்கே வந்தாச்சு. தமிழ்நாட்டு சாப்பாடு வகை அதுக்கு வந்தாச்சு. ஓகே, இங்கே வந்து தோசை, ஃப்ரை ரைஸு, நூடுல்ஸு, அப்புறம் சீ ஃபுட்டும் இங்கே இருக்குது. எல்லாமே இருக்கும். ஏற்கனவே மாமா கடையில் என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்கும். இங்கே டின்னரை முடிச்சுட்டு நாங்கள் ஹோட்டலுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் காலைல எழுந்திரிச்சி எப்பவும் போல் காலைல எழுந்திரிச்சி காஃபி இதெல்லாம் குடிச்சிட்டு அதோட இங்கே ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இருக்குது. வேலை எதுக்குமே நான் போகலை. பார்க்கிங்கில் வந்து எல்லா ஜாமானையும் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து சாவியை வந்து எப்பவும் போல் வெளியவே பார்க்கிங்கை பண்ணிவிட்டு சாவியை போய் லெட்டர் பாக்ஸில் வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு மெசேஜை போட்டுட்டு நம்ம வந்து வெளியாகணும். அவ்வளோதான். மலக்காவில் மலக்காவில் வந்து இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு மூணு நாள் இருந்திருக்கிறோம், ரெண்டரை நாள் இருந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அந்த சந்தோஷத்தோடு நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம். போகிற வழியில் சாப்பிட்டு போகணும். Chicken Rice கடை மகன் இங்கே கூட்டிகிட்டு வந்தார். இது எல்லாமே அவங்க ஃப்ரெண்டுகள் வந்து சொன்னது, மலக்காலில் இருக்கிற ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுகள் சொன்னது தான் அந்த கடைகள் தான். இதெல்லாம் வந்து நம்மலாம் சாதாரணமாக போனோம்னா கண்டுபிடிக்க முடியாதுப்பா இந்த கடையெல்லாம். அந்த மாதிரி சந்து பொந்துக்குள்ளே இந்த மாதிரி கடைகள் இருக்குது. சாப்பாடு ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோஜா வச்சுருக்குறாங்க, அப்புறம் மீன் கொறிங்க, அதுக்கப்புறம் Chicken Rice, அப்புறம் மிக்ஸு ரைஸு எல்லாமே வச்சுருக்குறாங்க. இவங்களுக்கு நார்மலாக வியாபாரம் இருக்குது.
கடையை பார்த்திங்கன்னா அப்போ உள்ள க கிராமத்து கடை மாதிரியே இருக்குது. சரியா? சிக்கன் ரைஸு நல்லா இருந்துச்சு. சூப்பு, சிக்கனு, சோறு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் போகிற வழியில் போய் டோடோல் இதில் வாங்கிக்கிட்டு அதுக்கு அதோடு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். இதை சாப்பிட்டு நாங்கள் எங்கே வெளியே போகிறோம் போகிறோம் அப்படின்னா பீச்சுக்கு போகலப்பா, ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பையன் என்ன செஞ்சிச்சு, இங்கே ஆய்க்ரோவுக்கு போகிற வழியில் அந்த தேன் இது பண்ணுவாங்க, அந்த இடத்துல போய் இந்த சில ஜாமான்களை வாங்குகிறோம். இந்த கடையில் உள்ள வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதோடு நாங்கள் வந்து வெளியாகிட்டோம். வெளியாகி போய் இங்கே பாக்கியம் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம வந்து இந்த மலக்காலுக்கு வந்தோம்னா இறக்கிய ஜாமான்கள்லாம் வாங்குவோம்ல, அந்த பொருள் எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து பிளாச்சானை வாங்கினேன், அதுக்கப்புறம் டோடோல் வாங்கினேன், அப்புறம் சும்மா அந்த முறுக்கு மாதிரி உள்ளது அது இது வாங்கினேன். இது அந்த அங்கே தான் தேனோடது இருக்குது. நான் இங்கெல்லாம் போகலப்பா நான். சரியா? இங்கே மட்டும் பிள்ளைகளுக்கு மட்டும் இந்த பிளாச்சான் இதில் வாங்கிக்கிட்டு மக வந்து இங்கே வந்தால் கருப்பட்டி இந்த மாதிரி உள்ளது, பிளாச்சானு, அப்புறம் வந்து இன்னும் சில பொருள்கள்லாம் இங்கே இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கு இது ஓகே தான், சாப்பிடாதவங்க இது திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. டோடோல்னா இங்கே உள்ள அலுவாப்பா இது. சரியா? புலூர் மாவில் செய்கிறது. புலூர் மாவுன்னா கவுனி அரிசி மாவு, வெள்ளை கவுனி அரிசி மாவில் செய்கிறது. தேங்காய் பால் கவுனி அரிசி மாவில் செய்கிறது தான் புலூர். இதுதான் டோடல். ஓகே, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன். அப்புறம் வந்து வடகம், இங்கே உள்ள வடகம் என்னென்னமோ இருக்கும், இங்கே எல்லாமே இருக்கும். புளி எல்லாமே இருக்கும். இங்கே மலக்காவுக்கு வந்தாலும் அப்படி தான். ஆனால் இங்கே இங்கே வந்து இங்கே வந்து சுட சுட கிண்டுறாங்க, அல்வா கிண்டுற மாதிரி சுட சுட கிண்டுறாங்க பாருங்களேன், இந்த மாதிரி. அதான் அதான் இங்கே உள்ள ஸ்பெஷல். அவ்வளோதான், கிண்டி வச்சுருக்காங்க. அப்புறம் இதை தான் அவங்க டப்பாவில் போட்டு அடைச்சி வைக்கிறாங்கப்பா. ஓகே, இன்றைக்கி உள்ள பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
என் மகனுக்கு ரொம்ப பிடிச்சமானதுண்டா இளையராஜா மியூசிக்கு. நான் அதை வந்து ஸ்டார்டிங்லேயும் போட்டிருக்கிறேன், க கடைசிலையும் போட்டிருக்கிறேன். அதுதான் என் மகனுக்கும் பிடிக்கும், அது மாதிரி என் பேரனுக்கும் பிடிக்கும், என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதான் தாலாட்டு பாட்டல். ஓகேப்பா, அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? பேசியோ.